Good morning uncle.
Good morning.
எங்க ராஜலட்சுமி?
வா.
Good morning sir.
Very good morning. It is a good news and surprise for you.
என்னாச்சுமா?
Releasing order தான். கோர்ட் அவளை விட்டுருச்சு.
எனக்கு நம்பிக்கை இருந்தது. எல்லாத்துக்கும் மேல ஒரு ஜட்ஜ் இருக்காங்கல்ல, கடவுள். அவனோட தீர்ப்பு நமக்கு சாதகமா தான் வரும்னு.
டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் கிடைச்சும் கூட இந்த ஒரு நிமிஷத்துக்காக தானே ராஜலட்சுமி இத்தனை வருஷம் காத்திருந்தா?
மாமா, இப்பவே திங்ஸ் எல்லாம் பேக் பண்ண ஆரம்பிச்சாதான் இன்னும் 2 நாள்ல போய் பூனால போய் சேரும்.
ஆ, சரி
நான் ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்றேன்.
சரிம்மா.
இந்த தகவலுக்காக அவங்களும் காத்துட்டு இருக்காங்க. ஐயோ, நான் மறந்துட்டேன். சாருக்கு குடிக்க.
ஒன்று வேண்டாம், Thanks.
இவ்வளவு நாள் அவ மனசு இருண்ட வானம் போல இருந்துச்சு. இப்பதான் கொஞ்சம் தெளிவா இருக்கு.
எப்படியோ இங்க வச்சு நடந்த எல்லாமே நல்ல ஒரு ஞாபகார்த்தமா மனசுக்குள்ளேயே இருக்கணும்.
எதுவுமே அந்த அளவுக்கு சீக்கிரமா மறக்க முடியாதுல்ல.
Anyway, all the best.
Thank you. ஏறுமா,
Okay.
வரோம்.
அம்மா.
Good morning ma'am.
Good morning. Good morning.
Good morning madam.
Good morning.
What nonsense is this?
என்ன மேடம்?
ஏன் பேஷண்டோட கேஸ் ஷீட்ல நான் பிரிஸ்கிரைப் பண்ணாத மெடிசன்ஸ்லாம் எழுதியிருக்க? Who did this? Oh my God, இந்த சீட்டிங் ஆரம்பிச்சு ஒரு மாசம் ஆயிடுச்சு. நேத்து நைட் டியூட்டி பார்த்த அத்தனை ஸ்டாஃபும் இங்க முன்னாடி வந்து நிக்கணும் வித்தின் அவர். பிரியோபினைட் ஃபேட்ரை, அல்டி பேஸ்ட், இப்படி காஸ்ட்லி மெடிசன்ஸ்லாம் நான் எழுதின மாதிரி எழுதி இந்த கூட்டத்துல யாரோ மிஸ்யூஸ் பண்ணிருக்காங்க. ரொம்ப காலமா லட்சக்கணக்கான ரூபாய்க்காக தான் இங்க மோசம் நடந்திருக்கு என்னோட பேர்ல. It's a criminal offence. Mister Chandrappan, you are the pharmacist.
Madam,
உங்களுக்கு தெரிஞ்சுதான் இந்த மெடிசன்ஸ்லாம் ஸ்டோர்ல இருந்து டெலிவரி ஆயிருக்கு.
பிரிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பிரிஸ்கிரைப் பண்ண மாத்திரை தான் நான் சப்ளை பண்ணேன் மேடம்.
ஆனா ஸ்டோர்ல இருந்து டெலிவரி பண்ண அந்த மெடிசன்ஸ் டியூட்டி நர்சஸும் பேஷண்ட்டும் பார்க்கவும் இல்ல, யூஸ் பண்ணவும் இல்ல. அப்புறம் அது எங்க போச்சு? எனக்கு தெரியும், பெரிய மாஃபியாவோட புரோக்கர் இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தர் இருக்கீங்க. அது யாரா இருந்தாலும் என்னோட ப்ரொஃபஷனல் எத்திக்ஸை தான் சீட் பண்ணிருக்காங்க. இந்த கிரைமை யார் செஞ்சிருந்தாலும் அவங்கள நான் சட்டத்துக்கு முன்னாடி கொண்டு வருவேன்.
ஐயோ, திருட பேக்க பிடிக்கிட்டு போறான்.
ஏய், புடி புடி புடி.
ஏய், பட்ட பகல்ல பேக்க திருடிட்டு போறவன போலீஸ்ல புடிச்சு கொடுக்கலாம்டா.
புடி புடி புடி. பாத்தியா, புடிச்சா எவ்வளவு தைரியமா நிக்கிறானு.
தள்ளுங்க, முதல்ல
யாருங்க போலீஸ கூப்பிடுங்க,
இவனெல்லாம் சும்மா
நான்
முதல்ல போலீஸ
விடக்கூடாதியா.
போடுறேன்.
கூப்பிடுங்க.
இவனெல்லாம் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும். அடிச்சு மூடி.
ஐயோ, ஒண்ணும் பண்ணாதீங்க. இது என்னோட செல்ல பொண்ணு.
பேர புள்ளையா?
ஆமா, என்னோட செல்ல பேத்தி பிங்கி.
ஓ,
பேத்தியா இருந்து இந்த மாதிரி எல்லாம் செய்யலாமா?
என்ன பண்றது, இவளுக்கு எல்லாத்துலயுமே விளையாட்டு. உங்க எல்லாரும் ஒத்துழைப்புக்கும் நன்றி.
சரி வாங்கய்யா,
கிளம்புவோம்.
நல்லா வச்சுக்க
வேலையை பார்ப்போம்.
இதெல்லாம் எங்க உருப்பட போகுது?
உன் பேத்திய.
Thank you thank you.
என்ன உலகண்டா கடவுளே.
அத கொஞ்சம் குடுமா.
ச்சே.
அட கடவுளே, இப்படி ஒரு ஜென்மம். ஹெல்மெட் ஜாக்கெட் எல்லாம் போட்டுக்கு நீ என்ன ஜேம்ஸ் பாண்டா? ஊரே சேர்ந்து இந்நேரம் ஒத்திருப்பாங்க.
நான் காசு கேட்டா மட்டும் நீங்க இல்லன்னு தான் சொல்றீங்க. இன்னைக்கு காலையில நீங்க புதைச்சு வச்ச காசெல்லாம் எடுக்க வந்திருக்கீங்க. ஐயோ, 200 ரூபாயா? இது எடுக்கிறதுக்கு தான் இவ்ளோ கஷ்டப்பட்டு ஏடிஎம்க்கு வந்தீங்களா என்ன? கஷ்டம் சும்மா ஒண்ணும் இல்ல. ஊருக்காரங்க உங்களுக்கு இப்படி ஒரு பேரை வச்சது.
சிவிலியன் காலனி பசங்க கூட சேர்ந்து நீ எல்லா அயோக்கியத்தனமும் கத்து வச்சிருக்கிற. இப்படி ஒரு விதை என் பையன் ரத்தத்துல இருந்து வந்து பிறந்துருச்சே.
இங்க 50 பைசா இருக்கு.
எங்க ஈஸ்வரா? ஐயோ, என்னோட செயின்.
ஹலோ. ஆ, எங்க?
நான் உன் வீட்டுக்கு முன்னாடி தான் இருக்கேன், நீ வெளியே வா.
ஆ, என்னாச்சு? எல்லாம் சக்சஸ் தானே?
தாத்தா கிட்ட இருந்து இந்த 200 ரூபாய் தான் கிடைச்சது.
வீட்டுக்கு தீ பிடிச்சாலும் ஃபயர் ஃபோர்ஸுக்கு மிஸ்டு கால் கொடுக்குற ஆள் தானே அவரு. இனி என்ன பண்றது? விஷயத்தோட சீரியஸ்னஸ் தெரியும்ல.
வேற ஒண்ணு ரெடி பண்ணிருக்கேன்.
ஆஹா, என்ன இருந்தாலும் ஃபேன்சி ட்ரெஸ் அமர்க்களை படுத்தும். சும்மா வாங்கிட்டு ஒரு வேலையை ஒப்படைக்கிறது.
போதும் போதும், இதுக்கு மேல வீட்டுக்கு போனா கண்டிப்பா தாத்தா என்ன கொன்னே போட்டுருவாரு.
அது கன்ஃபார்ம் இல்ல.
போட போட போடா. சரி, இது பிடிச்சுக்கோ. அப்புறம் நம்ம ஸ்பாட்ல மீட் பண்ணலாம். ஓகே
ஓகே. இது 10மா?
ஈஸ்வரா.
ஒரு தும்மல் வந்துச்சு, எங்கேயோ போயிடுச்சு.
கடவுளே.
அக்கறை சீமை அழகினிலே மனம் ஆட கண்டேனே, சுவாஹா மனம் ஆட கண்டேனே, இனிமையிலே தினம் தினமே சுவாஹா. அக்கறை சீமை அழகினிலே மனம் வாட கண்டேனே, மனம் வாட கண்டேனே.
அச்சோ, சைலண்டா இருங்க, அப்பா இருக்காரு.
என் மாமனார்ட்ட இருந்து ஒரு நாள் அது உன்னை கூட்டிட்டு போயிடுவேன் நினைக்கிறேனே.
எங்க அக்காவுக்கு சொந்த புருஷனை தூரத்துல இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு நிலைமை வந்துருச்சே கடவுளே.
பாவம், அவர் ஒன்னும் சாப்பிட்டிருக்க மாட்டாரு.
நல்லா அனுபவிக்கிட்டோம். செவனேன்றது நம்ம அப்பாவை ஒரே நாள் இருந்தாலும் பைத்தியக்காரன் மாத்திட்டான், பைத்தியக்காரன்.
ம்.
ஒபாமா இப்ப வந்துருவாரு. இந்த பேண்டை புக் பண்ண அமெரிக்க ஜனாதிபதி. இந்த ஆட்டோ சத்தம் கேட்டல. பாப்பா இன்னும் ஸ்கூலுக்கு போலியா? இப்படி சோம்பேறியா இருக்க கூடாது. இந்த வருஷம் முடிஞ்சது நீ 10வது போற, சமத்தா படிக்கணும்.
ஆ.
ஐயோ பாப்பா, என்ன இது? ஸ்கூலுக்கு போகும்போது மொபைல் போன் எடுத்துட்டு போக கூடாது. நான் எத்தனை வாட்டி உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். சார்ஜ் போடலையா? ச்சே. ஏ அங்க பாரு, என் பொண்ணை சைட் அடிக்கிறதுக்காகவே அந்த பரதேசி மறுபடியும் இங்க வந்திருக்கிறான். இன்னைக்கு இங்கேயும் அவன் மண்டைய பொளக்க போறான் பாரு.
ஸ்வாஹா.
ஐயோ அப்பா.
அப்பா நீங்க குழந்தை கூட்டி ஸ்கூலுக்கு போங்க, இந்த ஆளு விஷயத்தை நான் பாத்துக்கிறேன்.
செல்லம், அவங்கிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்.
என்ன
அவனுக்கு பைத்தியம், நம்மள மாதிரி கிடையாது. ஐயோ, அசம்பிளி ஆரம்பிக்கிறது முன்னாடி ஸ்கூலுக்கு போகணும். ஒபாமா வரும்போது ஆட்டோ காசு கொடுக்கணும். அங்க என்னவோ பண பிரச்சனையா. பாப்பா
கடவுளே,
ஆ ஆ
வா போலாம். நீ இந்த மொபைலை கொஞ்சம் சார்ஜர்ல போடு, வா.
ஆ இல்ல அது
நட.
ஊதுவத்தி எரியற வரைக்கும் வெயிட் பண்ணா நான் பசி எடுத்து செத்துருவேன். ஆஹா, ஐயோ, ஏன் சார் ரோட்ல படுத்திருக்கீங்க? வீட்டுல போய் படுக்க வேண்டியதானே?
போடா நாய, உதைச்சிடுவேன்.
ஈஸ்வரன் தான் காப்பாத்திருக்கான். இந்த வந்துருச்சுல குரங்கு குட்டிங்கெல்லாம். தள்ளு தள்ளு தள்ளு, எவனும் கிட்ட வரக்கூடாது. விநாயகருக்கு நான் வச்சிருக்க வேண்டுதல் இது. ஒரு பீஸ் மிஸ் ஆனாலும் நான் பட்டினி ஆயிடுவேன். ஒரு கோரிக்கை இருக்கு, யாருக்கு கிடைச்சாலும் பாதி எனக்கு கொடுத்துடணும். இதாண்டா என் பிரேக்ஃபாஸ்ட். டேய் நில்லுங்கடா. டேய் தேங்காவை கொடுத்துட்டு போங்கடா. தேங்காயில கூட ஒரு எய்மிங் இல்லாம போச்சு.
நல்லா வருவியா? எரிஞ்சது தேங்காய், உடஞ்சது காலு.
எய்மிங் மிஸ் ஆயிடுச்சுடா.
கடவுளு கூட நீ தேவையில்ல பாத்தியா? அங்க அக்கா கடுப்புல இருக்காங்க. ஏதாவது சாப்பிட்டீங்களா?
காலையில 2 ஊதுபத்தி ஸ்டாண்ட சாப்பிட்டேன்டா.
ஊதுபத்தி ஸ்டாண்டா?
ஊதுபத்திய பழத்துல தாண்டா குத்தி வச்சிருந்தேன். நான் என்ன பண்றது? சொந்தமா ஒரு பொண்டாட்டி இருக்கு, பொண்டாட்டிக்கு ஒரு வீடும் இருக்கு. ஆனா நான் வாடகை வீட்டுல குடியிருக்க வேண்டிய நிலைமையில இருக்கேன்.
நீங்களா உருவாக்குன்னு தானே. இங்கே அப்படியே தேவலாம் சுத்திட்டு இல்லாம அக்காவை கூப்பிட்டு எங்கேயாவது தனியா பாத்துட்டு போயிடலாம்ல.
13 வாட்டி முயற்சி பண்ணிட்டேன்டா. அப்பெல்லாம் அந்த பைத்தியக்காரன்ட்ட இருந்து, இல்ல அந்த பைத்தியக்கார அப்பா கிட்ட இருந்து நல்ல மண்டையிலே கிடைச்சது.
ம் ம்
நல்ல ISI mark முத்திர மாதிரி. இப்போ என் மண்டையில அப்படியே இருக்கு, ஸ்ரீலங்கா மேப் மாதிரி. நல்லா சரிடா. 16 வயசு பொண்ணு மாதிரி அவரோட ரெக்கைக்குள்ளேயே நல்லா ஒளிச்சு வச்சிருக்காரு அவரு. அவருக்கு பைத்தியம் சரியானாதான்டா எனக்கு குடும்ப வாழ்க்கையே.
ஆக்சுவலி உங்களுக்கு இப்போ கண்டக சனி, அது கூப்பிட்டு தான் போவோம்.
டேய் எவ்வளோ கரெக்டு.
சாரி.
சாரியா, கண்டக சனின்னு கழுத்துலயே போட்டேன்டா.